புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராஜர்புரம் பகுதியைச் சார்ந்த கண்ணன் மற்றும் கார்த்திக் ஆகிய இரு சகோதரர்கள் கடந்த ஜூலை 24 அன்று கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தை உலுக்கியது. இந்த படுகொலை செய்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வலியுறுத்தி புதுக்கோட்டையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவர் பொன் முருகேசன் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். அதைத் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாதுகாப்பது மிக மிக அவசியம் எனவும், இறந்த பிறகு அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதும் அஞ்சலி செலுத்துவதும் பெரிதில்லை என தெரிவித்தார். மேலும் தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலையில் இருந்து தீபக் பாண்டியன் படுகொலை வரை நாம் என்ன நீதியை பெற்றுவிட்டோம் என அங்கு கூடியிருந்த போராட்டக்காரர்கள் முன்னிலையில் கேள்வி எழுப்பினார். அதனுடைய காட்சிகள்.
இனமான தோழர்களே, ஒரு தலைவன் கிடைப்பது அரிது. இருக்கும் பொழுது அவனை பாதுகாக்க வேண்டும். செத்த பிறகு அவர்களுக்காக இறுதி அஞ்சலி செலுத்துவது, வீரவணக்கம் செலுத்துவது பெரிதல்ல. தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலையில் இருந்து, அண்ணன் பசுபதி பாண்டியன் மனைவியோட படுகொலையில் இருந்து, அண்ணன் பசுபதி பாண்டியன் படுகொலையில் இருந்து, அடுத்து முத்துமனோ என்ற இளைஞர் படுகொலையில் இருந்து, தம்பி ராமர் பாண்டியன் படுகொலையிலிருந்து, இறுதியாக தம்பி தீபக் பாண்டியன் படுகொலையிலிருந்து நாம் என்னத்தை பெற்றுவிட்டோம்? நாம் என்ன உரிமையை பெற்றுக் கொடுத்து விட்டோம்? இமானுவேல் சேகரனாருடைய வழக்கில் என்ன தீர்ப்பு? விடுதலை. மாவீரன் பசுபதி பாண்டியன் அவருடைய மனைவியுடைய வழக்கில் என்ன தீர்ப்பு? விடுதலை. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய வழக்கு என்ன லட்சணத்தில் இருக்குன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியல. முத்துமனோ வழக்கு என்ன லட்சணத்தில் இருக்குன்னு யாருக்கும் தெரியல. ராமர் பாண்டியனுடைய வழக்கு என்ன லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. தீபக் பாண்டியனோட வழக்கு என்ன லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி நம்ம கூடி கலையிற கூட்டமாக இருக்காமல் அதை சட்டப்படி அணுகக்கூடிய ஒரு இயக்கமாக அணுகக்கூடிய ஒரு போராட்ட களத்தில் நாம் நின்றால்தான் இந்த சமூகத்துக்கான விடுதலை நம்ம பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என் இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் இறுதியாக ஒரு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருந்து